அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நல் அமல்களை அழித்துவிடும் செயல்கள் பற்றி. சொல், செயல், அணுகுமுறை இவை எல்லாவற்றிலும் இரட்டை முகத்துடன் செயல்படுபவர்கள் பற்றி அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் சொல்கிறான். நபியே, இத்தகைய நயவஞ்சகர்களுக்கு நிச்சயமாக நோவினை தரும் வேதனை உண்டு என்று நன்மாராயம் கூறுவீராக. அல் குர்ஆன் சூரா நான்கு வசனம் நூற்று முப்பத்தி எட்டு. நம் அருமை நபிநாதர் ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இறை நம்பிக்கையின் அடையாளம் அன்சாரிகளை நேசிப்பதாகும், நயவஞ்சகத்தின் அடையாளம் அன்சாரிகளை வெறுப்பதாகும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதாரநூல் சஹீஹ் புகாரி ஷரீஃப் பதினேழாம் ஹதீஸ். ஹாத்தமுன் நபி ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு பயணத்திலிருந்து திரும்பி வந்தார்கள். அவர்கள் மதீனாவிற்கு அருகில் வந்தபோது ஒரு மிகக் கடுமையான காற்று வீசியது. அந்த காற்று சவாரி செய்பவரையும் புதைத்துவிடும் அளவுக்கு இருந்தது. அப்போது அல்லாஹுவின் தூதரன் அவர்கள் கூறினார்கள், இந்த காற்று ஒரு முனாஃபிக் நயவஞ்சகன் ஒருவனின் மரணத்திற்காக அனுப்பப்பட்டது. பிறகு அவர்கள் மதீனாவிற்குள் வந்தபோது முனாஃபிக்குகளில் மிகப்பெரும் ஒருவன் இறந்திருந்தான். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் சஹீஹ் முஸ்லிம் ஷெரீஃப் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டாம் ஹதீஸ். நல்லோர்களின் நற்சொற்கள். ஹஸ்ரத் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்டது. நயவஞ்சகனின் அல்லாஹுவின் மீதான பயம் என்பது என்னவென்றால், உடல் மட்டும் தாழ்மையாக பணிவுடன் இருப்பதை நீ காண்பாய். ஆனால் அவன் உள்ளம் அதுபோல பணிவுடனும் அல்ல, பயத்துடனும் அல்ல. ஆதாரநூல் ஜாமிஉல் உலூம் வல் ஹிகம் பக்கம் ஐயாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு. இப்பண்பு செய்த அமல்கள் எல்லாம் அழித்துவிடும்.